அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 20ஆம் தேதி ஜனவரி மாதம் திங்கட்கிழமை. 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களே, பணம் நாலா பக்கமிருந்தும் வரும். நீங்கள் செய்யும் தொழிலில் லாபம் இரட்டிப்பாகும். பங்குச் சந்தையில் அதிக லாபத்தை ஈட்டுவீர்கள். குடும்பத்தில் மிகவும் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள் அன்பு பலப்படும். உற்றார் உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். நீண்ட நாளாக வேலை தேடிக்கொண்டிருந்த உங்களுக்கு நீங்கள் நினைத்த வண்ணம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். தேகம் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் நலன் சிறக்கும். வீட்டில் உள்ள பெரியோர்களின் பேச்சுக்கு மதிப்பு கொடுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் கடனில் ஒரு பகுதியை அடைத்து மகிழ்வீர்கள். தேவையான அளவுக்கு பணத்தொகை வந்து சேரும். நீண்ட நாளாக கலைஞர்களுக்கு வராமல் இருந்த தொகை கைக்கு வந்து சேரும். அதிக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்கள் வாய்ப்பை பிறருக்கு விட்டு கொடுத்து விட்டு பின்பு வருத்தப்படாதீர்கள். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். கடகராசி அன்பர்களே, இறை வழிபாட்டில் நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். புத்துணர்ச்சியாக காணப்படுவீர்கள். உங்கள் வேலைகள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். குடும்ப தலைவிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். வீட்டை அழகுபடுத்தி மகிழ்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, நட்பு வட்டாரம் விரிவடையும். உற்றார் உறவினர்களால் ஆதாயம் உண்டு. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற உங்களது கனவு நனவாகும். மக்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் மேலோங்கும். அலுவலகத்தில் உங்கள் சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு உயர் அதிகாரியால் சம்பள உயர்வு தரப்படும். பாராட்டுகளும் கிடைக்கும். மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பல பரிசுகளை வென்று வருவார்கள். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் குடும்ப ரகசியங்களை அனாவசியமாக வெளிநபர்களிடம் கூற வேண்டாம். உங்கள் நட்பு வட்டாரமாக இருந்தாலும் அவர்கள் மீதும் முழு நம்பிக்கை வைக்க வேண்டாம். கொடுக்கல் வாங்கலின் போது மிக கவனம் தேவை. பண விஷயத்தில் மிக கவனமாக இருப்பது நல்லது. பண வரவு தாராளமாக உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பேச்சில் நகைச்சுவை தன்மை அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு. புதிய உடைகள் மற்றும் ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். உறவினர்களால் நன்மை உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, குடும்ப தலைவிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கை துணையிடம் கோபப்படுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். வாய் பேச்சில் நிதானம் தேவை. அக்கம் பக்கத்து வீட்டாரிடம் சண்டையிடுவதை குறைத்து கொள்ளவும். உங்களுடைய வேலைகள் அனைத்திலும் உங்கள் வாழ்க்கை துணை உதவிகரமாக இருப்பார். நட்பு வட்டாரம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். லாபம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் செல்லும் இடத்திற்கு சற்று தாமதமாக செல்வீர்கள். பதட்டப்படாமல் நிதானமாக நடந்து கொள்ளவும். பதறிய காரியம் சிதறும். கணவன் மனைவிக்குள் அன்பு பலப்படும். உங்கள் கருத்துக்களுக்கு வீட்டில் உள்ள பெரியோர்கள் ஆதரவு தெரிவிப்பார்கள். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வான் நீலம் நிறம். கும்பராசி அன்பர்களே, பேச்சில் தெளிவு பிறக்கும். உங்களால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்து மகிழ்வீர்கள். குடும்பத்தில் பணவரவு தாராளமாக இருக்கும். குடும்ப தலைவிகள் அனாவசிய செலவுகளை குறைத்து கொண்டு அத்தியாவசிய செலவுக்கு பணத்தை விரயம் செய்தால் நன்மை தரும். தேகம் பளிச்சிடும். உடல் ஆரோக்கியம் பெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம்.
மீனராசி அன்பர்களே, இரும்பு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சிறு வியாபாரிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வங்கி கடன் கிடைக்கும். உங்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்க யோகம் உண்டு. பிள்ளைகளால் நன்மை உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.